மேற்கு வங்கம் இல்லாமல் இந்தியா இல்லை என்று அம்மாநில முதல்வர் மமதா பானர்ஜி தெரிவித்துள்ளார். மேற்கு வங்க மாநிலம் கொல்கத்தாவில் தியாகிகள் தினத்தை முன்னிட்டு நடந்த பேரணியில் மமதா பானர்ஜி மற்றும் சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பொதுமக்கள் திரளானோர் பங்கேற்றனர். அப்போது கனமழை பெய்தது. பேரணியில் மழையில் நனைந்து கொண்டே மமதா பானர்ஜி உரையாற்றினார். அப்போது பேசிய மமதா, தேர்ந்தெடுக்கப்பட்ட முப்பத்தி எட்டு சதவீத எம்பிக்களை கொண்ட ஒரே கட்சி திரிணாமுல் காங்கிரஸ் மட்டும்தான். தேர்தலுக்கு முன் அரசியலில் பெண்களுக்கு முப்பத்தி மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு வழங்குவதாக பலர் கூறினர். ஆனால் அதை செய்ய முடியவில்லை. முப்பத்தி எட்டு சதவீத பெண்கள் பிரதிநிதித்துவத்தை உறுதி செய்த ஒரே கட்சி நாங்கள்தான். தேர்தல் கமிஷனை பயன்படுத்தி உருவாக்கப்பட்ட அரசு நிலையான அரசு அல்ல. மத்தியில் பாஜக ஆட்சி நீண்ட காலம் நீடிக்காது. இது நிலையான அரசாங்கம் அல்ல, விரைவில் கவிழும். இந்த அரசு அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்ட விசாரணை அமைப்புகள் மற்றும் பிற வழிகளை தவறாக பயன்படுத்தி ஆட்சியில் தொடர்கிறது. விசாரணை அமைப்புகளை தவறாக பயன்படுத்துவதன் மூலம் நீங்கள் எங்களை ஏமாற்ற முடியாது. மேற்கு வங்கம் இல்லாமல் இந்தியா இருக்க முடியாது என்று அனல் பறக்க பேசினார்.